பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 16, இறைவார்த்தை 7. நான் உங்களிடம் சொல்வது உண்மையே, நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், அனுதினமும் எங்களை தேடி வருகின்றீர். உமது வார்த்தையின் வழியாக பேசி நீ உயிரோடு இருப்பதை எங்களுக்கு உணர வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது திருச்சிலுவையை நாங்கள் உற்று நோக்கி ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே நீர் எங்களுக்காக பட்ட கஷ்டங்களையும், நீர் எங்களுக்காக அடைந்த வேதனைகளையும், நீர் எங்களை குறித்து இந்த கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து உம்மை கொலை செய்த நேரத்திலே எங்களை மட்டுமே கருத்தில் கொண்டு, எங்களை மட்டுமே எண்ணத்தில் கொண்டு உம்மையே தகன பலியாக ஒப்பு கொடுத்து நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே மனவேதனை அடைகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்காக உம்மையே கையளிக்கப்படாவிட்டால் நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம், செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவத்தின் நிமித்தம் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது, வாழ முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. எங்களுக்காக நீர் எல்லாவற்றையும் செய்து முடித்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் நீர் உயிரோடு இருப்பதை பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உயிர் தெழுந்த பிறகு உமது அன்பு சீடர்களை தேடி சென்று அவர்களை தேற்றி அமைதி உரித்தாக என்று சொல்லி அவர்களோடு பேசி 40 நாட்கள் அவர்களோடு வாசம் செய்து அவர்களை திடப்படுத்தி பலப்படுத்தி உமது பணியை தொடர்ந்து செய்வதற்காக பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அதே பரிசுத்த ஆவியானவரை இந்த நாட்களிலே நீர் எங்கள் மீதும் பொழிந்தருளுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவர் பரிசுத்த ஆவியின் வல்லமை எனக்கு கொடுப்பார், பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு நான் ஜெபிப்பேன், பரிசுத்த ஆவியானவர் அதிகாலையிலே என்னை தட்டி எழுப்புவார், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உபதேசம் கொடுப்பார், பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இருக்கும் பொழுதுதான் நான் இந்த உலகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்க முடியும் என்கின்ற ஒரு மனநிலையை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்திருக்கின்றீர். தூயதாய் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் வரும் பொழுது எங்களை பரிசுத்தப்படுத்துகின்றார். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த அருமையான நாளிலும் கூட சில சூழ்நிலைகளில் நாங்கள் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். நாங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களையும் எளிதாக பாவத்தில் விழ வைத்து விடுகின்றோம். எங்களையும் பாவத்தில் விழ வைத்தவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒரு மனிதன் பாவத்தில் விழுந்தால் அவன் பாவத்திற்கு அடிமையாகி சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுகிறான் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நாட்களிலே அநேக இளைஞர்கள் பாவத்தில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. இளம் பெண்கள் பாவத்தில் விழுந்து குடி வெறிக்கும் விபச்சார பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகி நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருந்த இந்த உடலையும் ஆன்மாவையும் இழந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இளைஞர் மேலும் இளம் பெண்கள் மீதும் நீர் பரிசுத்த ஆவியானவரை ஊற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆண்டவரே, நீர் இந்த நாளிலே அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, திருச்சபையின் வழியாக அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நீர் கொடுத்திருக்கின்றீரே. அதே போல் இந்த நாளிலும் தகப்பனே, ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பொழிந்து ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த நாளிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று, என் ஆண்டவர் என்னுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டாரா? என்னுடைய குற்ற பலிகளை எடுக்க மாட்டாரா? நான் பாவம் செய்து செய்து என் ஆண்டவரை சிலுவையில் அறைந்து விட்டேனே. பரிசுத்த ஆவியானவரை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்தால், பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுத்தால் நாங்கள் இந்த உலகத்தில் பாவத்தை விட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோமே என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்த நிலைமையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளில் நான் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொள்வேன், பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இருப்பார், இறை வார்த்தையின்படி வாழ்வேன், இறை வார்த்தையை சுமந்து செல்லக்கூடிய ஒரு மகனாக மகளாக இருப்பேன், இறை வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுப்பேன், வேலை செய்கின்ற இடத்தில் ஒரு சாட்சியாக இருப்பேன் என்று சொல்லி உமது வார்த்தையை தன்னுடைய உள்ளத்தில் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் மீதும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பொழிந்து சாத்தானுடைய கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுத்து சாத்தானுடைய வல்லமையை அப்புறப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. நான் இந்த நாளில் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுப்பேன். குருக்களும் அருட்சகோதர சகோதரிகளும் ஜெபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நான் விடுதலை அடைவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக, அவர்கள் தூய்மை அடைவார்களாக.
தூய்மை அடைந்து அந்த விண்ணப்பங்களை நீர் ஆசீர்வதித்து அந்த விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லா விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் கொடுக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் பலன் அடைந்து ஒரு சாட்சிகளாக அந்த உலகத்தில் இருப்பார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் வாசிக்கின்றோமே யோவான் நற்செய்தி 14:16 உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன், தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார் என்கின்ற அந்த வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, தந்தை கடவுளே எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கின்றார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பரிந்துரையால். ஆம் தகப்பனே, அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, விமான பணிகளில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, விமானங்களில் பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய பைலட்டை ஒப்புக் கொடுக்கின்றேன். அங்கே இருக்கக்கூடிய ஏர்ஹோஸ்டை ஒப்புக் கொடுக்கின்றேன். அங்கே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் தொட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். அவர்களுக்குள் மாற்றத்தை கொடுப்பீராக. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலே இந்திய தேசத்திலே போர் மூளக்கூடிய அபாயம் இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலே பதட்டமான நிலைமையில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. நீர் சமாதானத்தின் தெய்வம் அல்லவா ஆண்டவரே? அரசியல் தலைவர்களோடு பேசி இரண்டு நாடுகளுக்கு இடையேயும் சுமூக பிரச்சனைகளை எடுத்து பேசக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை கொடுத்து சமாதானத்தை அருள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. போர்களினால் பாதிக்கப்பட்டு கை கால்களை இழந்து தவித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, தொட்டு குணமாக்குவீராக, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. அவர்கள் மகிழ்ச்சியோடு என் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் சுவாமி. ஆண்டவரே, போர் முனைகளிலும் இயற்கை சீற்றத்தினால் மறைத்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய மாதாவே, ஜெபமாலை அன்னையே, விண்ணகத்தின் அரசியே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் ஓடி வந்து இருக்கின்றோம். எங்களுக்கும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.